Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் வட்டி வந்து எப்படி கணக்கிடுறது அப்படி பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது 2 லட்சம் அசல், அதுக்கு வந்து 2% வட்டி, 10 நாளைக்கு வந்து எவ்வளோ வட்டி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். மற்றபடி நீங்களும் நாள் வட்டி கணக்கிடுறவங்களும் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அசல் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோ அதை வந்து போட்டுக்கோங்க. இது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வாங்க. இப்போ வந்து அசல் என்ன சொல்லியிருக்காங்க, 2 லட்சம் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்குகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, வட்டி 2%ங்கிறாங்க. எப்பொழுதுமே பர்சன்டேஜ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னம்னா 100க்கு எவ்வளோ வட்டின்னு சொல்கிறாங்க, ருபீஸ் 2 ருபீஸ் வந்து வட்டி. 100க்கு எவ்வளோ வட்டின்னு சொல்கிறாங்க, 2 ரூபா. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது எவ்வளோ, 2 லட்சம் வாங்கியிருக்கோம். நாட்கள் எவ்வளோ, 10 நாள். 10 நாளைக்கான வட்டி என்ன அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஓகேங்களா? இது இப்போ எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல அசல் நீங்கள் எவ்வளோ அசல் வாங்கினீங்களோ அதை வந்து எழுதிக்கலாம். எவ்வளோ அசல் வாங்கியிருக்காங்க, 2 லட்சம். ஓகேங்களா? இதை நீங்கள் கேல்குலேட்டர்லாம் போட்டுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து மேனுவலாக கையிலையும் போட்டுக்கலாம். 2 லட்சம்னு போட்டுட்டு இன்ட்டு 2% எவ்வளோ வட்டி சொல்லியிருக்காங்க, 2% எவ்வளோ வட்டியோ அதை 2/100ன்னு போடுங்க. இங்கே வந்து 2%ங்கவும் 2/100ன்னு போட்டிருக்கேன். நீங்கள் சப்போஸ் இப்போ 5% அப்படின்னம்னா 5/100ன்னு போடுங்க. இன்ட்டு எவ்வளோ நாளைக்கு பார்க்க சொல்கிறாங்க, 10 நாளைக்கு. ஓகேங்களா? 10 ஒரு வருஷத்துக்கு டோட்டலாக எவ்வளோ டேஸ் இருக்குது, 1 இயர் ஈக்குவல் டு எவ்வளோ, 365 டேஸ். ஓகேங்களா? அப்போ இங்கே நமக்கு எவ்வளோ நாளைக்கு வட்டி கேட்க சொல்லியிருக்காங்க, 10 நாளைக்கு. அப்போ 10 டிவைட் பை 365, அவ்வளோதான். ஓகேங்களா? இதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா ஒரு நம்பர் வரும், அதுதான் வந்து வட்டி. இதை வந்து நீங்கள் அடித்து போட்டு போடுறது அந்த மாதிரி இதெல்லாமும் பண்ணிக்கலாம். அப்படி போட்டாலும் ஆன்சர் வரும். அப்படி இல்லைனாலும் கேல்குலேட்டரில் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கேல்குலேட்டரில் எப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு மொபைலில் வந்து நீங்கள் கேல்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நமக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, 2 lakhs. ஓகேங்களா? 2 லட்சம் இன்ட்டு என்ன சொன்னேன், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோ அதை 2 டிவைட் பை 100 அப்படின்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்ட்டு எவ்வளோ நாளைக்கு, 10 டிவைட் பை 365. இப்படி போட்டோம்னா எவ்வளோ வருது, 109 ரூபா புள்ளி 58, அதாவது 109 ரூபா வந்து வட்டி அப்படின்னு சொல்லி வருது. ஓகேங்களா? இதை நீங்கள் அடித்து போட்டிங்கனாலும் உங்களுக்கு இந்த ஆன்சர் தான் வரும். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம வந்து நீங்கள் வட்டி கால்குலேட் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நீங்கள் கேல்குலேட்டரில் நான் போட்டு காமிச்சிருந்திருப்பேன், அதை பார்த்துருந்துருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நமக்கு ஆன்சர் இருந்துச்சு, 109.58. அதாவது 2 லட்சம் காசு வாங்கியிருக்காங்க, 10 நாளைக்கான வட்டி வந்து 109 ரூபா 58 பைசா. இப்போ ரவுண்டப் பண்ணோம்னா எவ்வளோ வருது, 110 ரூபா வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னம்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இந்த மாதிரி வட்டி கேல்குலேஷன், வேறு ஏதாச்சும் பேங்க் ஃபார்ம் ஃபில்லிங் இதெல்லாம் டவுட் இருந்துச்சு அப்படின்னோம்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்காக நான் வீடியோ மேக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.